கிராம நிர்வாக அலுவலர்கள் பணி நேரங்களில் அலுவலகங்களில் இருக்க வேண்டும் என நெல்லை மாவட்ட ஆட்சியர் shilba பிரபாகர் சதீஷ் அறிவுறுத்தியுள்ளார். விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என மத்திய அரசு இடைக்கால பட்ஜெட்டில் அறிவித்தது. இதனையடுத்து பயனாளிகளுக்கு விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கிராம நிர்வாக அலுவலர்கள் பணி நேரத்தில் அலுவலகங்களில் இல்லாததால் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பயனாளிகள் ஆட்சியர் அலுவலகத்தில் சமர்ப்பித்து வருகின்றனர். இந்நிலையில் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு எச்சரிக்கை ஆடியோ ஒன்றை ஆட்சியர் shilba பிரபாகர் சதீஷ் அனுப்பியுள்ளார். பணி நேரத்தில் அலுவலகத்தில் இல்லாத கிராம நிர்வாக அலுவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இங்கே கலெக்டரேட்லேயே I am receiving so many applications for Kisan Samman யோஜனாக்கு. ஒரு ரெண்டு வயசானவர் வந்து இங்கே மனு கொடுக்குறாங்க. கேட்டால் வந்து விஏஓ ஆஃபீஸில் போனால் அவங்க விஏஓ இல்லை ரெண்டு நாளான்னு சொல்கிறாங்க. விஏஓஸ் எல்லாரும் அவர் ஊரில் இருக்கணுங்க. நியூ அப்ளிகேஷன்ஸ் கலெக்ட் பண்ணுறது இத்தனை வருஷமா அங்கே இருக்காங்க. அங்கே போய் வீட்டுக்கு போய் மனு வாங்காம எனக்கு ரிப்போர்ட் கொடுக்குறீங்க, farmer not available. I am coming now for inspection to any village that I pass across. அந்த வில்லேஜோடைய டேட்டா எனக்கு வேணும். விஏஓ ஆஃபீஸில் இருக்கணும். If I don't find the V A O in the office, whichever village I go today, I am going to suspend that V A O on the spot.